ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கீழாநெல்லி அப்படின்னா என்னன்றதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க கீழாநெல்லின்றது. ஆனால் அதில் என்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, அது எப்படி வளருது, எங்கே வளருது, அதை பற்றியெல்லாம் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக எந்த விதமான பராமரிப்பும் இல்லாமல் தானாகவே வளரக்கூடிய செடி தான் இந்த கீழாநெல்லி. நிறைய செடிகளுக்கு நடுவில் இருக்கும், காடுகளில் இருக்கும், எல்லா இடத்துலையுமே ஈஸியாக விளையக்கூடியது தான். ஆனால் இதனுடைய மகத்துவம் நிறைய பேருக்கு தெரியறதில்லை. கால்நடைகள், that means ஆடு மாடு எல்லாமே இதை வந்து நல்லாவே சாப்பிடும். அதனால தான் அதில் வந்து இறைச்சிகளில் எல்லாமே புரத சத்து அதிகமாக இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. கீழ்காய் நெல்லினும் சொல்லுவாங்க, கீழ்வாய் நெல்லினும் இந்த செடியை வந்து சொல்லுவாங்க. நிறைய நீர்நிலைகளில், வயல் பரப்புங்களில் எல்லா இடத்துலையுமே நிறைய இந்த செடி வளரக்கூடியது. இதனுடைய இலைகள் பார்த்தோம் அப்படின்னா புளிய மர இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் பெருசாக இருக்கும், இது வந்து பார்க்க கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இதில் வந்து பூ காய் எல்லாமே காய்க்கும். ஆனால் இந்த காயை பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மாதிரி இருக்கும். அதனால தான் இதனுடைய பெயர் வந்து கீழா நெல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பார்க்குறதுக்கு இது எவ்வளோ ஒரு சிறிய செடியாக இருந்தாலும் ஆனால் அதில் இருக்க மூலிகை வந்து ரொம்பவே அதிகம். சரி, அதனால் என்ன பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த இலையில பில்லாந்தின்ற மூலப்பொருள்கள் இருக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் கசப்பு சுவை உடையதாக தான் இருக்கும். ஆனால் இதில் அதிகம் வந்து பொட்டாசியம் சத்து இருக்கிறதுனால இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த கீழாநெல்லி என்னென்ன நோய்களை குணப்படுத்துது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கல்லீரல் பாதிப்பை சரி செய்து, மஞ்சள் காமாலை, அதே மாதிரி சொறி சிரங்கு இதெல்லாம் ஏற்படுறது, உடல் சூட்டால் ஏற்படுற கட்டிகள், வீக்கங்கள், இரத்த சோகை, கண் சம்பந்தமான நோய், மலட்டுத்தன்மை, சர்க்கரை நோய், கூந்தல் சம்பந்தமான பிரச்சனை, தீராத தலைவலி, சிறுநீரக பாதிப்பு, இந்த மாதிரி ஏராளமான நோய்களை சரி செய்யுது. இது வந்து சித்த மருத்துவத்தில் ரொம்பவே அதிகமாகவே பயன்படுத்துகிறாங்க. கீழாநெல்லி அப்படிங்கிற மூலிகை வகைகளை அவங்க வந்து ரொம்பவே மதித்து அதிலிருந்து மருந்தும் தயாரிக்கிறாங்க. பட் நமக்கு தான் இது ஈஸியாக கிடைச்சாலும் அதனுடைய பயன்களும் தெரியறதில்ல, அதனுடைய மகத்துவமும் தெரியறதில்ல. மஞ்ச காமாலையை சரி செய்கிற அதி அற்புத மருந்துன்னு இதை சொல்கிறாங்க. ஞாபக சக்திக்கும் இந்த கீழாநெல்லியை நம்ம பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தோம்னா அதனுடைய வேரும் வந்து மகத்துவம் கொண்டது. அந்த இலை மற்றும் வேரை அரைச்சு பால் அல்லது தயிரில் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா மஞ்சக்காமாலையை குணப்படுத்தும். அதே மாதிரி இந்த இலைகளை உப்பு சேர்த்து அரைச்சி நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா சிரங்கு அந்த மாதிரி நோயில இருந்தும் நம்ம உடலை பாதுகாத்துக்கலாம். ஸோ இதை எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெஸ்ட்டு வந்து மோர் நம்ம அடிக்கிறோம் இல்லைங்களா, அதில் இந்த கீழாநெல்லி இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த மோர்லேயே நல்லா அடித்து உப்பு போட்டு கலந்து குடிக்கலாம். அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாள் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு அதாவது உடலில் இருக்க கிருமிகள் சரி செய்கிறதுக்கு அல்லது முடி வளர்கிறதுக்கு, அதே மாதிரி சரும நோய்கள் ஏற்படுது பார்த்தீங்களா, இந்த கட்டி, வீக்கங்கள், சொறி சிரங்கு, இந்த மாதிரி நோய்களுக்கும் தீர்வு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கீரை சமைக்கும்போது ஒரு கைப்பிடி கீழாநெல்லி இலையும் சேர்த்துக்கிட்டோம்னா அதில் வந்து உணவாக நம்ம இதை எடுத்துக்க முடியும். ஸோ மறக்காமல் இந்த மாதிரி கீழாநெல்லி இலையை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் அட்லீஸ்ட் மாதத்தில் ஒரு முறையோ இல்லைன்னா வாரத்தில் ஒரு முறையோ உணவில் எடுத்துக்க பழகுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்த தகவலோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பபாய்.